வீட்டில் பால் திரிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ரசமலாய், பெங்காலி ஸ்வீட் அந்த மாதிரி செய்வோம் இல்லைங்களா? இனிமேட்டுக்கு இந்த ஸ்வீட் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சில நேரத்தில் பால் கெட்டு போச்சுன்னா கீழே கூட ஊற்றிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஸ்வீட் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல 1 லிட்டர் அளவுக்கு பால் வந்து திரிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். நீங்கள் பால் வந்து ஃப்ரெஷ்ஷான பால் எடுத்து கூட திரிய வச்சு அதுக்கப்புறம் கூட செய்துக்கலாம். கொஞ்சோண்டு லெமன் ஜூஸோ இல்லை கொதிக்கும் போது, பால் கொதிக்கும் போது கொஞ்சோண்டு லெமன் ஜூஸோ அல்லது வினிகரோ சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் திரிஞ்சிடும். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா நல்லா லைட்டாக மெலிசாக இருக்கிற காட்டன் துணி கூட வச்சு வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த பால் பன்னீர் தனியாக பிரித்தாச்சு. நம்ம திரிஞ்ச பாலாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான பாலாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான பாலாக இருந்தால் திரிய வச்சுக்கோங்க, திரிஞ்ச பாலாக இருந்தால் இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. பாருங்கள், பன்னீர் தனியாக செப்பரேட்டாக வந்துடுச்சு. இதுதான் பன்னீர். நம்ம இது அப்படியே நம்ம ட்ரை பண்ணி எடுத்து வச்சு கட் பண்ணிட்டோம்னா பன்னீர் ஆகிடும். நம்ம இதை வந்து ஸ்வீட் செய்ய போகிறோம். நல்லா இது மாதிரி பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இதை வந்து பிழிஞ்சாச்சு. நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இன்றைக்கி எடுத்துருக்கிற பால் அளவு வந்து 1 லிட்டர். 1 லிட்டர் அளவு பாலுக்கு இவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சிடணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக பால் இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்படி பால் இல்லைன்னா தண்ணி கூட லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். பஜ்ஜி போண்டாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. டோட்டலாக ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நெய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு இதை ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். கடலை மாவு நல்லா அந்த ரா ஸ்மெல்லாக போயிட்டு நல்ல வாசம் வரும் குமு குமுன்னு. பாருங்கள், இந்த மாதிரி கடலை மாவு நம்ம வந்து புரு புருன்னு வரும். பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி புரு புருன்னு வந்ததுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆற விட்டுடலாம். நம்ம சூடோடு மிக்ஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில், அந்த பன்னீர் பேஸ்ட்டு இது உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபுல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது, ஆனில் கிடையாது, ஆஃபில் இருக்குது. நம்ம இந்த பன்னீரோட கடலை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகாது. நம்ம சூடு ஏற ஏற உடனே வந்து கெட்டிப்பட்டுரும். நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கட்டிப்பட்டுரும். அதனால் இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி உருண்டு திரண்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சிங்களா. இப்போ வந்து இதுக்குள்ளே சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து 1/2 கப் அளவுக்கு சேர்க்குறேன். டோட்டலாக 1 லிட்டர் அளவுக்கு பாலுக்கு வந்து 1/2 கப்பு. இப்போ வந்து 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கு கொடுத்து வரும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டோட்டலாக 1 லிட்டர் அளவுக்கு பாலுக்கு 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். மிதமான தீயில வச்சு இதை அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இதுக்கு நீங்கள் சர்க்கரை பாகு எடுக்கணும் அதெல்லாம் தேவையே இல்லை, அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இலக்கம் கொடுத்து வருது இல்லைங்களா? இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்க்குற வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு 1/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம சர்க்கரை சேர்க்காம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்தால் நல்லா உருண்டு திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை பவுல்லையோ நம்ம சேர்த்து அதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு நெய் தடவுன கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு பிளேட்டில் கப்பில் கூட நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கவுத்து போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு பவுலில் சேர்த்தியாச்சு. கரண்டியில் இருக்கிறதெல்லாம் கூட இந்த மாதிரி ஸ்பூனில் வலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நெய் தடவுன ஸ்பூனில் அப்படியே மேலே ஃப்ளாட்டாக நம்ம அப்படியே லெவல் பண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து ஷேப் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இது ஒரு நல்ல ஒரு 1/2 அன் ஹவருக்கு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம ஒரு திரிஞ்ச பாலில் சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் கவுழ்த்துக்கலாம். பிளேட்டில் கவுழ்த்தோன்னா ஈஸியாக வந்துடும், நமக்கு ஒட்டியெல்லாம் பிடிக்காது. ஏன்னா சரியான அளவில் நம்ம எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கிறதுனால சரியாக வந்துடுச்சு. பாருங்கள், கவுழ்ந்துடுச்சு. அவ்வளோதான், அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை வந்து நமக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம இவ்வளோ நாள் திரிஞ்ச பாலை திரிஞ்சிடுச்சுன்னா பால் வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம், கீழே ஊற்றிடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது ஸ்வீட் செய்வோம். ஆனால் இந்த புதுவிதமான ஸ்வீட் செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே, வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்க தேவையில்ல, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக டக்குன்னு இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி போகும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.